Junior captain Shanmuga Pandian நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் இன்னும் இரண்டு தினங்களில் வெளிவருகிறது. இந்த திரைப்படத்தோட எந்த ஒரு நியூஸுமே வரலன்னு சொல்லி எல்லோட கேள்விகளும் இருக்குது. பேப்பர் ஆடு வரல அப்படின்னு சொல்லி உங்களோட கேள்விகளுக்கு பதில் தான். பேப்பர் ஆடு நாளை காலையில் பேப்பரில் வரும். எல்லா திரைப்படங்களோட இதுவும் பண்ணிட்டாங்க. நாளையை பொறுத்த வரைக்கும் எல்லா பேப்பர்லேயும் எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் என்னென்ன திரையரங்குகள் என்று நாளை வெளியாகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் அதிர வேண்டாம். மே இருபத்தி மூணு இந்த திரைப்படம் மிக சிறப்பாக எல்லா திரையரங்கிலும் வெளியாகும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டைய கலப்ப வருகிறது நமது சண்முக பாண்டியன் அவரோட நடிப்பு. ஏன்னா எவ்வளோ தடைகள் எவ்வளோ பிரச்சனைகள் தாண்டி இந்த திரைப்படம் இப்போ திரைக்கு வருகிறது. அதனால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு ஏனென்றால், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்ததோ அதுபோல் சினிமா வரலாற்றில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வர உள்ளார் நமது சண்முக பாண்டியன். ஹைட்டு வெயிட்டு மிக அருமையான ஒரு நல்ல நடிகர். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனலும் சரி எல்லா மீடியாலும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே நமது சண்முக பாண்டியன் அவரோட நியூஸ் தான் இணையதளத்தில் வைரலாகிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த படைத்தலைவன் திரைப்படம் தன்னோட அப்பா எப்படி, தன்னோட குடும்ப சூழ்நிலை எப்படி, ஏன் இத்தனை ஆண்டுகள் படத்தில் நடிக்கலை, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இந்த திரைப்படத்தில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படைத்தலைவன் திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வரவேற்பு. குமிக்கியோட கதை வேறு, இந்த திரைப்படத்தோட கதை வேறு. ட்ரெய்லரை நீங்கள் நல்லா பாருங்கன்னு சொல்லி அன்பு மற்றும் சண்முக பாண்டியன் சொல்லியிருக்காங்க. மிக டிபர் டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையில் இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் நடிக்கிறாரு. இருபத்தி மூணாந்தேதி வெள்ளிக்கிழமை எல்லாரும் திரையில் பார்க்கலாம், கொண்டாடுங்க. பதட்டம் இல்லாமல் இருங்க. இந்த பல தடைகளையும் தாண்டி தான் ஆடியோ லான்ச்சு, ட்ரெய்லரு ட்ரெய்லர் விட்டு ஆடியோ லான்ச் எவ்வளோ நாள் கழித்து நடத்துகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பல தடைகளை தாண்டி திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி நடை போட போகிறது. படைத்தலைவன் திரைப்படத்திற்காக காத்திருக்கும் ரசிகர்களுக்கு நாளை ஒரு எதிர்பார்ப்பு மிக அருமையாக இருக்கும். படைத்தலைவன்.